அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக்கடிகை பதிவேற்றம் ஐம்பது ரெண்டு செய்யுள் ஐம்பது. எள்ளற் பொருள இகழ்தல் ஒருவனை உள்ளற் பொருள உறுதி சொல் உள்ளறிந்து சேர்தற்பொருள தர அறநெறி பன்னூலும் தேர்தற்பொருள பொருள். பிறரை இகழ்வது என்பது இகழப்படக்கூடிய செயலாகும். ஒருவனது உறுதியான சொல்லை கொண்டே அவனுடைய மனத்திட்பத்தை அறிந்து அவனை நண்பனாக தேர்ந்தெடுக்கலாம். உண்மையினை அறிந்து அறவழிகளை கடைபிடிக்க வேண்டும். பல நூல்களையும் ஆராய்ந்து தேடுதற்குரிய பொருள்கள் எது, அவையே மெய்ப்பொருள் என்று கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற செய்யுள். ஒருவரை நாம் இகழ்வதனால் நாம் இகழப்படக்கூடியவர்களாக மாறிவிடுகிறோம். உறுதியான மனநலனும் உறுதியான செயல்பாடும் கொண்ட ஒருவனை நன்றாக கொண்டால் அதனால் நல்ல பலன் விளையும். உண்மையை அறிந்து அறவழிகளை கடைபிடிக்க வேண்டும். அதே போல பல நூல்களை ஆராய்ந்து பார்த்து அதில் எது நல்லது என்று சொல்லுகிறார்களோ அவற்றையே நாம் பொருளாக கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்க்கலாம். எள்ளற் பொருள இகழ்தல் ஒருவனை உள்ளற் பொருள உறுதி சொல் உள்ளறிந்து சேர்தற்பொருள தரநெறி அறநெறி பன்னூலும் தேர்தற்பொருள பொருள். நன்றி, வணக்கம்.